என் மீது அன்பு உள்ளம் கொண்ட பெரியோர்களுக்கும் மற்றும் என் நண்பர்களுக்கும் ஓணம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் காலை வணக்கம். மீண்டும் உங்கள் மஞ்சுஸ்ரீ. இன்று பண்டைய வரலாறில் இன்றைய நாளில் நீங்கள் பார்க்க போவது என்னவென்று தெரியுமா?
ஓணம் திருநாள் கேரள மாநிலத்தில் கொண்டாடப்படும் ஒரு பாரம்பரிய சிறப்புமிக்க திருவிழா ஓணம் ஆகும். சாதி, மத வேறுபாடின்றி அனைத்து மலையாளிகளாலும் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகை கேரளாவின் அறுவடை திருநாளாக கொண்டாடப்படுகிறது. கொல்லவர்ஷம் என்னும் மலையாள ஆண்டின் சிங்க மாதத்தில் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோண நட்சத்திரம் வரை இருக்கும் 10 நாட்களாக இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுவது ஓணம். சங்ககால ஏடுகளில் விஷ்ணுவின் பிறந்தநாளும் வாமன் அவதாரத்தும் அன்றுதான் எனவும் குறிப்புகள் உள்ளன. கசவு எனப்படும் தூய வெண்ணிற ஆடையை பெண்கள் அணிந்து பாடல்கள் பாடியும் மகிழ்வார்கள். 10 நாட்களாக நடைபெறும் திருவிழாவில் பலவிதமான போட்டிகள் வைத்து பரிசுகள் வழங்கப்படும். முக்கியமாக களறி, படகு போட்டிகள், பாரம்பரிய நடனப் போட்டிகள் போன்றவைகள் நடைபெறும். அனைவருக்கும் மீண்டும் ஓணம் நல்வாழ்த்துக்கள். 1944 UK V2 rocket. 1944: Germany முதல் V2 ராக்கெட்டை லண்டனில் ஏவியது. அடுத்த ஆறு மாதங்களில் ஜெர்மனி 1400 ராக்கெட்டை பிரிட்டனில் செலுத்தி மார்ச் 1945 இல் முடிவடைந்தது. இரண்டாம் உலகப் போரின் முடிவில் அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் பல V2களைப் பெற முயன்றன, மேலும் முக்கியமாக அவற்றில் பணிபுரிந்த விஞ்ஞானிகளின் எண்ணிக்கையைப் பெற முயன்றது. வாஷிங்டனில் உள்ள ஸ்மித்சோனியன் ஏர் அண்ட் ஸ்பேஸ் மியூசியத்தில் சனி ராக்கெட்டுடன் V2 காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. V2 rocket என்பது ராக்கெட்டுக்கு தேவையான மூன்று முக்கிய கூறுகள்: 1. பெரிய திரவ எரிபொருள் ராக்கெட் இன்ஜின்கள், 2. சூப்பர்சோனிக் ஏரோடைனமிக்ஸ் மற்றும் 3. V2க்காக உருவாக்கப்பட்ட வழிகாட்டுதல் மற்றும் கட்டுப்பாடு அமைப்புகளுடன் கூடிய ஆரம்பகால விண்வெளி ராக்கெட்கள் மற்றும் இன்டர்பொலிஸ்டிக் ராக்கெட்களின் அடிப்படை ஆகும். 1950.
1986 கிளர்ச்சியாளர்கள் பினோச்செட் மீது படுகொலை முயற்சி. சிலியன் ஜனாதிபதி தனது உயிரைக் கொல்லும் முயற்சியில் இருந்து தப்பினார். அதில் அவரது மெய்க்காவலர்கள் 5 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 11 பேர் காயமடைந்தனர். ஜெனரல் பினோச்செட்டின் வாகன அணிவகுப்பு குறைந்தது 12 கிளர்ச்சி போராளிகளால் தாக்கப்பட்டது. அவர் தனது நாட்டிலிருந்து சிலியன் தலைநகருக்கு திரும்பினார். நாட்டின் மார்க்சிஸ்ட் குரில்லா குழுக்களில் ஒன்றான மேனுவல் ரோட்ரிகுஸ் தேசபக்தி முன்னணி இந்த தாக்குதலின் பின்னணியில் இருப்பதாக நம்பப்படுகிறது. இதில் தொடர்புடையவர்கள் யாரும் இதுவரை பிடிபடவில்லை.
இதுவே இன்று பண்டைய வரலாறு இன்றைய நாளிலாகும். நன்றி. உங்களிடமிருந்து மீண்டும் விடைபெறுவது உங்கள் மஞ்சுஸ்ரீ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் கமெண்ட் செய்யவும்.